அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 8, 2025 இன்றைய கோல்சாரம். திதி சதுர்த்தசி பிற்பகல் 2:14 வரை, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் உத்திராடம் பிற்பகல் 2:29 வரை, பின்பு திருவோணம். நாமயோகம் ஆயுஷ்மான் பின்னிரவு 3:38 வரை, பின்பு சௌமியம். கரணம் பனிசை பிற்பகல் 2:29 பின்பு பத்திரை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 2, ஜீவன் 1. அமர்நாதி யோகம் சித்த யோகம் பிற்பகல் 2:29 வரை, பின்பு மரண யோகம். பாரசூலை மேற்கு காலை 10:48 வரை, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை 6:01, சூரிய அஸ்தமனம் மாலை 6:33. ராகு காலம் காலை 10:31 முதல் 12:01 வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 1 நிமிடம் முதல் 4:31 வரை. குளிய காலம் காலை 7:31 முதல் 9:01 வரை. சிரார்த்த திதி பௌர்ணமி. சந்திராஷ்டமம் திருவாதிரை புனர்பூசம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கினம் ஆயில்யம் 2, சூரியன் ஆயில்யம் 2, சந்திரன் உத்திராடம் 3, செவ்வாய் உத்திரம் 3, புதன் பூசம் 3, குரு திருவாதிரை 4, சுக்கிரன் திருவாதிரை 3, சனி உத்திரட்டாதி 2, ராகு புரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி உத்திரம் 1, குரு சுக்கிரன் மிதுனம், லக்கினம் சூரியன் புதன் கடகம், கேது மாந்தி சிம்மம், செவ்வாய் கன்னி, சந்திரன் மகரம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் நண்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியார். சுபமஸ்து.